மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். சனி வக்ர நிவர்த்தி பலன்கள். அது என்ன சனி வக்ர நிவர்த்தி பலன்கள்? கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் வக்ரகதியில் இருந்தார். எப்போலேருந்து வக்ரகதியில் இருந்தார் அப்படின்னாக்க 2/7/2025 புதன்கிழமையிலேருந்து அவர் வக்ரகதியில் ஆனார். தன்னுடைய ஆட்சி வீடான கும்பத்தில் செயலற்று இருந்தார் சனி பகவான். நாம் இப்போ இது எல்லாமே பார்க்குறது வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்க்குறோம். திருக்கணிதப்படி மாறுமா? திருக்கணிதப்படி மாறும். அதனால் நாம் பார்க்குறது எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கப்படி. இப்போ அந்த இடத்துல இருக்கிற சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி ஆகிறாரு. இத்தனை நாள் சைலண்ட்டாக இருந்தார், இனி வயலண்ட்டாக மாற போகிறாரு. அப்போ சைலண்ட்டு வயலண்ட்டு என்ன சாமி பயமுறுத்தி விடுறீங்களே சைலண்ட்டு வயலண்ட்டுன்னு? ஆமாம், செயலற்ற தன்மை. கார் இத்தனை நாளாக ஸ்டார்ட் ஆகாமல் இருந்துச்சு, வண்டி இத்தனை நாளாக ஸ்டார்ட் ஆகாமல் இருந்துச்சு, வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இனி பிடிச்சா 6/3/2026 வருடம் அதிரடி ஆஃபர் தான். சாமி ஆஃபர் கொடுப்பாரா ஆப்பு வைப்பாரா? கொஞ்சம் தயவுசெய்து நல்லா சொல்லிடுங்க சாமி. கண்டிப்பாக சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, சனி கெடுப்பதையும் யாராலும் தடுக்க முடியாது. சனி தண்டனை கொடுக்க ஆரம்பிச்சாச்சுன்னா அதை யாராலும் தடுக்க முடியாது, குறைக்கலாமே தவிர தடுக்க முடியாது. அப்படியேற்பட்ட சனி பகவானுடைய வக்ரம் நிவர்த்தி ஆரம்பமாகுது. எப்போ சாமி ஆகுது, எத்தனை நாள் அவங்க இருக்கிறாங்க? வருகின்ற 17.11.2025 அன்னைக்கு சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி ஆகிறாரு. வக்ரம் நிவர்த்தி அப்படின்னாக்க அவர் ஃபுல் பிளட்ஜில் வேலை செய்ய போகிறாரு. 138 நாள் வேலை இல்லாமல் சைலண்ட் மோடில் இருந்தார். அவர் வேலையை ஆரம்பிக்க போகிறாரு. வேலையை ஆரம்பித்தா அதிரடி ஆட்டம் அத்தனையும் ஆரம்பமாகுமா? ஆகும். சரி, அவர் எத்தனை நாள் இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க 6/3/2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி வரையிலும் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்க கும்பத்துலேருந்து மீனத்துக்கு போகிறாரு. போகிற நட்சத்திரம் குருவோடைய நட்சத்திரத்தில் போகிறாரு.
இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தாக்க, ஏற்கனவே அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனியில் படாத பாடுபட்டு இருக்கிறவங்களுக்கு கூடவே ராகு பகவானும் அதே கும்பத்தில் சேர்ந்துருக்காரு. ஒரு சனி பகவான் கொடுக்கறதையும் ஒரு சனி பகவான் கெடுக்கிறதையும் பார்த்துருக்குறோம். இப்போ ரெண்டு சனி பகவான் அங்கே இருக்கிறதுக்கு சமானம். அப்போ இந்த காலகட்டங்கள் 17.11.2025லேருந்து 6.3.2026 வரலும் ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணும். உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரத்தில் சறுக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தேவையற்ற அவமானங்கள், தேவையற்ற சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொடுத்த கடன் வாங்க முடியாத காலகட்டங்கள் இருக்கும். நீங்கள் வாங்கின கடனை கொடுக்க முடியாத காலகட்டங்கள் இருக்கும். யாருக்காவது ஜாமீன் ஜவாப் போட்டிருந்தீங்க அப்படின்னா அதுவும் சிக்கலில் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அப்போ இந்த காலகட்டங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக ஒவ்வொரு ராசிக்காரங்களும் செயல்படணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, சனி பகவான் ஒரு சனி பகவானாக இருந்தால் பரவாயில்ல, ரெண்டு சனி பகவானாக இருக்கார். இதுக்கு நடுப்புற பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இதுவரையிலும் சனி பகவானை குருவுடைய பார்வையில் இருந்தார். மூணாம் இடமான மிதுனத்தில் இருந்த குரு சனி பகவானுடைய தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையாக பார்த்துக்கிட்டு இருந்தார். ஏற்கனவே சனி பகவான் அங்கே வக்ரத்தில் இருந்தார். இப்போ குரு பகவான் என்ன பண்ணிட்டாரு, அதிசாரம் வாங்கி அவரும் கர்க்கடகத்துக்கு வந்துட்டார். அவர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க 21.12.2025 வரையிலும் அதிசாரத்தில் இருப்பார். 8.10.2025லேருந்து 21.12.2025 வரையிலும் குரு அதிசாரத்தில் இருக்கிறாரு. அதிசாரத்தில் அவர் எங்கே இருக்கார் அப்படின்னாக்க கர்க்கடகத்தில் உச்சம் பெற்று இருக்கார். அவர் பலம் பெற்றுட்டார். ஆனால் குருவுடைய பார்வை சனி பகவானுக்கு இல்லாதனால இத்தனை நாள் குரு பகவான் கட்டுப்படுத்தி வச்சிருந்தார். எந்த சனி பகவானை கட்டுப்படுத்தியிருந்தார்? வக்ரமான சனி பகவானை குரு எப்போதுமே நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, குரு பார்க்க கோடி நன்மை அப்படிம்போம். சனி பார்த்த இடம் மற்றும் நின்ற இடம் பாழ், அதாகப்பட்டது பிரச்சனைக்குரிய இடம். சனி நின்ன இடத்தையும் கெடுக்கக்கூடிய தன்மை கொண்டவர். சனி பகவான் பார்த்த இடத்தையும் கெடுக்கக்கூடிய தன்மை உடையவர். அவரை இத்தனை நாளாக குரு பகவான் வேண்டாம் உற்று அப்படின்னு சொல்லி தன்னோட பார்வைக்கு நேராக வச்சிருந்தார். ஒன்பதாம் பார்வையான விசேஷ பார்வையில் வச்சிருந்தார். அதனால் அவர் ஏற்கனவே வக்ரமும் ஆகி போயிட்டார், செயலற்ற தன்மையில் ஆகி போயிட்டார், குரு பார்வையில் இருந்தார். அதனால் கடந்த 138 நாளும் எல்லா ராசிக்காரங்களுக்குமே 12 ராசிக்காரங்களுக்குமே சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். ஆனால் இனிதான் பிரச்சனை ஆரம்பம்.
ஏன் அப்படின்னாக்க ஏற்கனவே ராகு அங்கே இருக்கார், கூட சனி பகவானும் இருக்கார், குரு பார்வை இல்லாமல் இருக்கிறாரு. ஏற்கனவே பார்த்தோம்னாக்க அஷ்டமத்து சனி அப்படின்றது கர்க்கடக ராசிக்காரங்களுக்கு, அர்த்தாசிரம சனி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு, அதே போல் பார்த்தோம் அப்படின்னாக்க மகர ராசிக்காரங்களுக்கு, கும்ப ராசிக்காரங்களுக்கு, மீன ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி. இவங்க எல்லாருமே படாத பாடுபட்டுட்டு இருக்காங்க டிசம்பர் 2023லேருந்து. அப்போ இந்த பிரச்சனைகள் நடுப்புற ஓஞ்சிருந்துச்சு 138 நாள். திருப்பி சனி பகவான் தன்னுடைய அதிரடி ஆட்டத்தை ஆரம்பிக்க போகிறாரு. அதிரடி ஆட்டம் ஆரம்பித்தார் அப்படின்னு சொன்னாக்க அவரை தடுக்கிறதுக்கு யாரும் கிடையாது. அவருடைய வீரியத்தை குறைக்கக்கூடியவங்க 2 பேர். யாரு அப்படின்னாக்க எம்பெருமான் விநாயகர், அடுத்தது எம்பெருமான் ஆஞ்சநேயர். இவங்க 2 பேரை இந்த 17.11.2025லேருந்து 6/3/2026 வரலும் கெட்டியாக எல்லா ராசிக்காரங்களும் பிடிச்சிக்குங்க. என்ன சாமி யாராலையுமே கட்டுப்படுத்தாது? அவருடைய தகப்பனான சூரியனாலையும் கட்டுப்படுத்த முடியாது, அவருடைய குழந்தையான மாந்தியினாலையும் கட்டுப்படுத்த முடியாது. இவரை சனியை கட்டுப்படுத்தக்கூடியவங்க அப்படின்றது 2 பேர், எம்பெருமான் விநாயகர் மற்றும் எம்பெருமான் ஆஞ்சநேயர். சரி, இதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா? இப்போ ஒரு சில பேருக்கு ராசி ராசியில் உள்ளவங்களுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் சரியில்லாதவங்களுக்கு எந்தெந்த கோயில்களில் போயிட்டு எந்த தெய்வத்தை வணங்கணும், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்றதையும் சொல்கிறோம். இதை தவிர நான் இப்போ ஒரு மூலமந்திரம் சொல்கிறேன். இதை எல்லா ராசிக்காரங்களும் சொல்லலாமா? சொல்லலாம். ஓம் காகத்வஜாய வித்மகி கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். மந்தக்காரகன் மெல்ல செல்லும் கிரகம், அவர் கால் ஊனமானவர், மெல்ல செல்லும் கிரகம். அதனால் இந்த காயத்ரி மந்திரத்தை எல்லா ராசிக்காரங்களுமே காலையில் குறைஞ்சபட்சம் 8 ட்ரிப்பு சொல்லணும். அது என்ன சாமி 8 கணக்கு அப்படின்னாக்க நியூமராலஜி படி சனி பகவானுடைய எண் 8. இந்த சனி வக்ரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் ஒவ்வொரு ராசிக்கும் கொடுப்பாருன்றதை பார்க்கலாமா? அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் அப்படின்னாலே சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ராசி. இவங்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி என்னென்ன பண்ணுது அப்படின்னு பார்ப்போம். இப்போ சனி பகவானை பொறுத்தளவுக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் இடம் அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரப்படி பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். 5ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தாலே, ஆட்சி பெற்ற சனி பகவான் இருந்தாலே கண்டிப்பாக நல்லது நடக்குமா? நல்லது நடக்கும். எப்பொழுதுமே சுக்கிரனுடைய ராசிக்கு சனி பகவானை யோகர் அப்படிம்போம். யோகம்னா நல்லது செய்யக்கூடியவர் அப்படிம்போம். அப்படியேற்பட்ட சனி பகவான் கடந்த காலகட்டங்களை செயலற்ற தன்மையில் இருந்தார்.
கூட ராகுவும் இருந்தார். அப்போ இந்த துளாராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது அவருடைய வேலையை நல்லபடியாக செய்வாரா? வேலையை நல்லபடியாக செய்வார். ஆனால் துலாம்ன்றது சுக்கிரனுடைய ராசி. சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு மறுக்கப்பட்டு வீட்டிலேயே முடங்கியிருந்தாங்க. அந்த முடங்கி இருந்த காலகட்டங்களில் ஏகப்பட்ட கடனை வாங்கியிருந்தாங்க. ஏன்னா குடும்பம் நடத்தணும். அப்போ அந்த கடன்கள் அடையக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சரி, சனி பகவான் கூட ராகுவும் இருக்கிறதுனால வெளியூரில் படப்பிடிப்பு, வெளி மாநிலத்தில் படப்பிடிப்பு, வெளிநாட்டில் படப்பிடிப்பு கிடைக்கும். இங்கே வர வருமானத்தோட 3 மடங்கு வருமானம் இந்த துளாராசியை சேர்ந்த சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கிடைக்கும். அப்போ கடந்த காலகட்டங்களில் வாங்கின கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்றது 17.11.2025லேருந்து 6.3.2026க்குள்ளார கொடுப்பாரா? கொடுப்பார். அதே போல் சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேர் ப்ரோக்ராம் பண்ணக்கூடியவங்க, ஏஐ தொழில்நுட்பம் பண்ணக்கூடியவங்க அத்தனை பேருக்குமே கடந்த காலகட்டங்களில் தான் பார்த்த வேலைக்கு ரெகக்னைஸ் கிடைக்கல. நம்ம என்ன எதிர்பார்ப்போம் வேலை பார்க்குற இடத்துல? ரெகக்னைஸ், அங்கீகாரம். அடுத்தது 2 பணவரவு, அதாவது பதவி உயர்வு மற்றும் பணவரவு. அது எல்லாமே இந்த 17.11.2025லேருந்து 6.3.2026க்குள்ளார கிடைக்குமா? கிடைக்கும். சனியைப் போல் கொடுப்பவரும் இல்லை, சனியைப் போல் கெடுப்பவரும் இல்லை. எப்பொழுதுமே துலா ராசிக்கு சனி யோகர். அப்போ இந்த துலா ராசிக்காரங்களை இந்த சனி வக்ர நிவர்த்தியை பெறக்கூடிய காலகட்டமாக காலகட்டம். அப்போ ஆரம்ப காலகட்டங்களே 17.11.2025லேருந்து 6.3.2026 வரையிலும் அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். நாம் அதை அனுபவிக்க தயாராகணும். ஒன்று. அடுத்தது சனி பகவானை பொறுத்தளவுக்கு பார்க்கின்ற பார்வைகள் உண்டு. விசேஷ பார்வை அப்படின்றது 3ஆம் பார்வை, 10ஆம் பார்வை, சத சப்தம பார்வை 7ஆம் பார்வை. சனி பகவான் பார்த்த இடத்த கெடுக்கக்கூடிய தன்மை கொண்டவர் அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படியேற்பட்ட சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய 7ஆம் இடத்தை 3ஆம் பார்வையாக பார்க்குறார். 7ஆம் இடம் அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரத்தில் லைஃப் பார்ட்னர் மற்றும் பிஸ்னஸ் பார்ட்னர். அப்போ மனைவி அல்லது கணவன் கூட கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
நீங்கள் செய்யக்கூடிய கூட்டு தொழிலில் உங்களுடைய பார்ட்னர்னால் ஏமாற்றப்படக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. நம்பி கெடுக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. இப்போ எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்க, எளிமையான ஆடை உடுத்தினா அவன் வந்து ஏமாற்றக்காரன் அப்படின்னு நினைக்கிறாங்க. பகட்டான ஆடை உடுத்தினா அவன் வந்து ஏமாற்ற மாட்டான், அவன் சொல்கிறது நல்லா இருக்குது, டிப்டாப்பாக இருக்கிறான் அவன். அந்த இதில் ஒரு வடிவேல் படத்தில் ஒன்று சொல்லுவாங்கள்ல, வெள்ளையாக இருக்கிறவங்கெல்லாம் பொய் சொல்ல மாட்டாங்க அப்படின்ற மாதிரி இந்த உயர் ஆடை உடுத்தி கொண்டுகிட்டு இருக்கிறவங்களை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் ஏமாற்றப்படக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. அதனால் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய லைஃப் பார்ட்னர்கிட்ட வாதம், விதாண்டாவாதம், விவாதம் வேண்டாம். சரி, அடுத்தது தொழில் பண்ணக்கூடிய பார்ட்னர்கிட்ட கொஞ்சம் அடக்கி வாசிங்க. பெருங்கொண்ட முதலீடை பண்ணாதீங்க. பெரும்பாலும் நீங்கள் நிறுவனத்தில் இருக்கிறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணிக்கிங்க. நீங்கள் அந்த கணக்கு வணக்கு பண வரவை கொஞ்சம் பாருங்கள். ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னாக்க உடனடியாக அவங்கள அணுகுங்க. தொழில் பார்ட்னரோட அடிக்கடி தொடர்பு வச்சுக்குங்க. தொடர்பு இருக்கும் பொழுது பிரச்சனைகளுடைய வீரியத்தை தவிர்க்க முடியுமா? வீரியத்தை தவிர்க்க முடியும். சரி, இதை தவிர சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. 11ஆம் இடம்ன்றது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை தொழில்காரகனான சனி பகவான் பார்க்குறாரு. அது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடம். அந்த இடம் சூரியனுடைய இடம். சூரியனோட பையன்தான் சனி பகவான். சனி பகவானோட பையன்தான் மாந்தி. ஆனாலும் சனி பார்க்கக்கூடிய இடம் பிரச்சனைக்குரிய இடம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அப்படி ஏற்பட்ட இடத்த 11ஆம் இடத்தை லாபஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால வரக்கூடிய லாபங்கள் கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் வக்ரமாக இருந்த 138 நாளும் அள்ளி கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ கிள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்போ நம்ம பெருங்கொண்ட முதலீடு போட்டாலும் சிறிய அளவுக்கு தான் லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டங்களில், அதாவது 17.11.2025லேருந்து 6.3.2026 வரையிலும் நீங்கள் செய்கின்ற தொழில் அல்லது நீங்கள் செய்கின்ற வியாபாரத்தில் பெருங்கொண்ட முதலீடு போடுறதை தவிர்க்கணும். போட்டோம் அப்படின்னு சொன்னாக்க லாபத்தோடைய தன்மை குறையும். அப்போ எங்கள் வீட்டுக்காரன் கச்சேரிக்கு போகிறாரு அப்படின்ற பிஸ்னஸ் பண்ணினோம்னாக்க அந்த பிஸ்னஸ் பண்ணுறதுல அர்த்தமே இருக்காது. லாபஸ்தானத்தை சனி பகவான் பார்த்துட்டாரு. அதனால் லாபம் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இதை தவிர சனி பகவானுடைய விசேஷ பார்வை 10ஆம் பார்வை. அவர் 10ஆம் பார்வையாக துலா ராசிக்கு 2ஆம் இடமான உங்களுடைய வாக்கு தனம் குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. இந்த 17.11.2025லேருந்து 6.3.2026 வரையிலும் ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணும்.
ஏன் அப்படின்னாக்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத தன்மை இந்த காலகட்டங்களில் உண்டு. ஒன்று. அடுத்தது குடும்பத்தில் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரத்தில் சறுக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க துளாராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பார்வையினால் சிற்சில சிக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிற்சில நல்லதும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, அப்படி ஏற்பட்டவங்க எங்கே போனால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க அறந்தாங்கி பக்கத்தில் எட்டிய தள்ளி அப்படின்ற இடத்துல அகஸ்தீஸ்வரர் கோயில் இருக்குது. அந்த அகஸ்தீஸ்வரர் கோயிலுக்கு ஏதானும் ஒரு சனிக்கிழமையில் சென்று அந்த அகஸ்தீஸ்வரர் கோயிலில் தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, எம்பெருமான் ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை, இதை தவிர சனீஸ்வர பகவானுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிச்சிங்க அப்படின்னாக்க வந்த பிரச்சனை வர பிரச்சனை அத்தனையும் சூரியனை கண்ட பனி போல விலகுமா விலகும். சரி, ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலனுடைய தன்மை குறையும். சாமி எனக்கு அங்கே போகிறதுக்கான வாய்ப்பு குறைவாக இருக்குது, அதனால் ஏதாவது எளிதான பரிகாரம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு ஈஸ்வரன் கோயிலில் சனிக்கிழமை சனிக்கிழமை சனீஸ்வர பகவானுக்கு ஒரு எள் தீபம் 9 முறை பிரதட்சணம் வாங்க. இதை தவிர மாதம் ஒரு 2 லிட்டர் நாட்டுச்சக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்து அதை ஈஸ்வரனுக்கும் தாயாருக்கும் சனீஸ்வரனுக்கும் மேனிக்கு தேய்க்க சொல்லுங்க. இதை தவிர 1 லிட்டரு எண்ணெயை வச்சு தீபம் ஏற்றுங்க. எப்படி இருளாக இருக்கின்ற ஒரு அறை ஒரு அகல் தீபம் மூலியமாக இருளை அகற்றுகிறதோ அதே போல் உங்களுடைய இருளையும் இந்த தீபத்து மூலியமாக அகற்ற முடியும். அதே போல் எம்பெருமான் ஈஸ்வரனும் தாயாரும் சனீஸ்வர பகவானும் உள்ளம் எப்படி குளிருதோ அதே போல் உங்கள் உள்ளமும் குளிருமா குளிரும். சரி, இதை தவிர ஒவ்வொரு மாதமும் மாத கடைசியான சனிக்கிழமையில தயிர் சாதம் பண்ணி அங்கே உள்ள சிவாச்சாரியார்கிட்ட சொல்லி சுவாமிக்கு நிவேதனம் பண்ணி வரக்கூடிய பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணுங்க. பிரச்சனைகள் தீருமா? பிரச்சனைகள் தீரும். சாமி எனக்கு அதெல்லாம் போகிறது வாய்ப்பு கம்மி அப்படின்னு எதிர்பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரம், நான் ஒரு காயத்ரி மந்திரம் சொல்கிறேன். சனி பகவானோட காயத்ரி மந்திரம்: ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத். இந்த மூல மந்திரத்தை 17.11.2025 6/3/2026 வரையிலும் தினந்தோறும் சூரிய உதயத்திற்கு அப்புறம் டெய்லி 8 8 முறை சொல்லணும். அதுவும் பார்த்தீங்கன்னாக்க சனிக்கிழமையில பொறுத்தளவுக்கு சனி ஹோரையான காலையில் 6 to 7 இந்த மூல மந்திரத்தை 8 ட்ரிப்பு சொல்லிட்டு வாங்க. அப்படி சொல்லிட்டு வரும்பொழுது கண்டிப்பாக பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி மூலியமாக 85% நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத சொல்கிறோம். நன்றி, நமஸ்காரம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.